மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பயிற்சி பெண் டாக்டர் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராய்க்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பணியாற்றி வந்த இளம் பெண் மருத்துவர் கடந்த ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு கடந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் போலீஸ் தன்னார்வலர் சஞ்சய் ராய் ஒருவர் மட்டும்தான் குற்றவாளி என கொல்கத்தா சீல்டா நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இந்நிலையில் இதை அரிதினும் அரிதான வழக்கு அல்ல என்று கூறி நீதிபதி குற்றவாளி சஞ்சய் ராய்க்கு சாகும் வரை ஆயுள் தண்டனையும் ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து இன்று தீர்ப்பளித்தார். மேலும் உயிரிழந்த பெண் மருத்துவரின் குடும்பத்தினருக்கு பதினேழு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க மேற்கு வங்க அரசுக்கு நீதிபதி உத்தரவிட்டார். முன்னதாக தன் மீது எந்த தவறும் இல்லை என்றும் வழக்கில் தாம் சிக்க வைக்கப்பட்டதாகவும் சஞ்சய் ராய் மன்றாடிய நிலையில் அதை நீதிபதி ஏற்க மறுத்தார். இதற்கிடையே குற்றவாளி சஞ்சய் ராய்க்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பம் என மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி வலியுறுத்தி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.